ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கிராமப்புறத்தில் பிள்ளைங்களுக்கு இதுமாரி தான் வந்து தூரி கட்டி வந்து கொடுப்பேங்க. நானும் இப்படி தான் வந்து சிறு வயதில் விளாண்டேன். அண்ட் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அங்கே இருந்துங்க, எங்கள் ஊர் நத்தம்னு சொல்லுவாங்க, இது வந்து காடு. அங்கே இருந்துங்க, அங்கேருந்து இங்கே வந்து நாங்கள் குடியேறிட்டோங்க. பிள்ளைங்களுக்கு பாருங்கள், நல்லா வேப்ப மரத்து நெகிழ், ஓகேங்களா. நம்ம வீட்டை ஒட்டியே நம்ம வந்து ஒரு செடி பல் துவக்கத்துக்காக நான் வேப்பஞ்செடி வச்சேன். அது வந்து பாருங்கள், இன்றைக்கி எந்த அளவுக்கு நல்லா மரமாகி இந்த கோடை காலத்தில், இந்த வெயில் காலத்திற்கு ஒரு இதமான ஒரு நிழலும் நல்ல ஒரு தூய்மையான ஒரு காற்றும் வந்து கொடுக்கக்கூடியது தான் இந்த வேப்பை மரம், புங்க மரம், அரச மரம், ஆலமரம். இதுபோல் வந்து கிராமத்தில் இந்த மரங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான ஒரு மெடிசின்ஸ், ஓகேங்களா. இது வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விளையாட்டாகவும் இருக்கும். அண்ட் அதே போல் நல்ல ஒரு உடலுக்கு தேவையான ஒரு புத்துணர்ச்சி தரும் பிள்ளைங்களுக்கு, ஓகேங்களா. நம்ம எங்கெங்கேயோ பார்க்கு, ஃபீஸு, பீச்சுக்கு அது இதுன்னு சொல்லி நம்ம வந்து நவீன ஒரு விளையாட்டை சார்ந்து நம்ம கொண்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு கிராமத்துக்கு ட்ராவல் பண்ணுங்க, உங்கள் உறவுக்கார வீட்டுக்கு போயிட்டு வாங்க, அங்கே இயற்கை சார்ந்த உணவுகளை உட்கொள்ளுங்க. இதுபோல் வந்து கிராமப்புறத்து விளையாட்டை வந்து பிள்ளைகளுக்கு கற்றுத்தாங்க, ஓகேங்களா. இது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு சுற்றுலாவுக்கு எங்கேயோ போய் எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க, அயல் நாட்டுக்கெல்லாம் போயிட்டு வராங்க, பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க. அதுவும் யார் நம்ம சொந்தக்காரர் இருக்கக்கூடிய, உறவுக்காரர் இருக்கக்கூடிய ஒரு இடங்களுக்கு போகிறது அவ்வளோ சிரமமாக பார்க்குறீங்க, ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் இந்த தகவலை தான் பகிர்ந்துக்க விருப்பப்பட்டேன். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கிராமத்து வாழ்க்கைக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் தாங்க. அண்ட் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நீங்களும் இதுமாரி விளையாண்டுருக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி. எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லுங்கள். யார் தூரி கட்டி தந்தா? ரெண்டு அக்கா இல்லை, நம்ம தாரணி அக்கா, தமிழ் மாமா. கவர் ஸ்ட்ராங்காக தானே இருக்குது.
நான் சாயங்காலம் 8 பேர் போட்டு
ஓகே ஓகே, ஆடுங்க ஆடுங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு கவுரு அத்தை வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து கட்டிடு.
9 பேர்.
ரொம்ப இழுத்தாடாதீங்க, பின்னாடி கல் இருக்குது. ஓகேவா?